எனது பெயர் திரவியம். நான் கரூர் மாவட்டத்தின் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண் அறிவியல் மையத்தில் முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவராக பணியாற்றிட்டு இருக்கேன். நம்முடைய மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பல தரப்பட்ட பயிர்கள் சாகுபடி இருக்குது. அதில் நம்முடைய தென்னை ஒரு முக்கியமான பயிராகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பழமாபுரம்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இந்த பகுதி பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம டிஎன்பியிலேருந்து கிடைக்கக்கூடிய நீரை பயன்படுத்தி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அவர்களுடைய பிரதான பயிர்னு பார்த்திங்கன்னா தென்னை தான். அந்த தென்னையில் தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக இந்த பகுதியில் நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பல தரப்பட்ட புதிய வகையான பூச்சிகளுடைய தாக்கம் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா இதற்கு முன்பாக நத்தை புழுவோட தாக்கம் இருந்தது. அந்த சமயத்தில் நம்ம விவசாயிகளுக்கு வேளாண்மை துறையுடன் இணைந்து அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தோம். அதன்படி அவர்கள் அந்த பயிர்களை பாதுகாக்க முடிஞ்சது. இதுக்கப்புறம் திரும்பவும் மீண்டும் அதோட பாதிப்புகள் வந்தது. இப்போ கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை ஈங்கிற பாதிப்பு, சுருள் வெள்ளை ஈ, இது பார்த்திங்கன்னா வேறு பகுதிகளில் இருந்தது. இது கடந்த ஆண்டு இங்கேயும் வந்துருச்சு இந்த பாதிப்பு. நம்மளது வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா நம்ம இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டோம். வயல்வெளி ஆய்வுகளை நம்ம கடம்பங்குறிச்சிங்கிற பகுதியில் பண்ணோம். அப்போ பார்த்திங்கன்னா இதற்கான அந்த முழுமையான தொழில்நுட்பத்தை நம்ம அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு கட்டுப்பாடு கிடைச்சது. அதனைத் தொடர்ந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த பகுதியிலும் பழமாபுரம் பகுதியிலும் நம்ம விவசாயிகளுக்கு இந்த வெள்ளையோட பாதிப்பு அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால வேளாண்மை துறையை அணுகி அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து நம்ம ஒரு பயிற்சியும் ஏற்பாடு பண்ணோம். அந்த பயிற்சியில் பார்த்திங்கன்னா நம்ம தேசிய அளவிலான வேளாண் சார்ந்த பூச்சிகளுக்கான ஒரு நிறுவனத்திலிருந்து விஞ்ஞானி அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் முனைவர் செல்வராஜுங்கிற விஞ்ஞானி. அவர் பல பகுதிகளில் இந்த ரூகோஸ் வெள்ளை ஈக்கான சில ஆய்வுகளையும் செயல் விளக்கங்களையும் செய்து அதோடைய வெற்றியின் அடிப்படையில் நமக்கு அந்த கட்டுப்பாட்டுக்கான ஒரு பயிற்சியை வழங்கினார். அப்போ அதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த ரூகோஸ், அதாவது இந்த சுருள் வெள்ளை ஈ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தென் அமெரிக்க பகுதியத்தை ஒரு தாயமாக கொண்ட ஒரு பூச்சி இந்த வெள்ளை ஈ பூச்சி. இது 2016ஆம் ஆண்டு நம்ம பார்த்திங்கன்னா முதல் முறையாக கேரளா மாநிலத்தில் அதோடைய தாக்கம் தென்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, தமிழகம் போன்ற மற்ற மாநிலங்கள்லையும் பரவி இப்போ பலதரப்பட்ட தென்னை சாகுபடி செய்யக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் இதோடைய தாக்கம் இருக்குது. இதனைத் தொடர்ந்து இன்னும் 3 வகையான வெள்ளை ஈக்கள் அதுவும் 2018ஆம் ஆண்டுலேருந்து அதோட தாக்கமும் இருக்குது. நமது பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போ 2 வகையான வெள்ளை ஈக்கள் இருக்குது. நம்ம இந்த சுருள் வெள்ளை ஈ ரூகோஸுங்கிறதும், இன்னொன்று போண்டார் கூடு கட்டக்கூடிய ஒரு வெள்ளை ஈங்கிறதும், இந்த வகையான 2 வகையான வெள்ளை ஈக்களும் நம்ம பார்க்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து இயற்கையான முறை தான் நல்ல ஒரு தீர்வாக இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய செயல் விளக்கத்திலையும் நம்ம பார்த்தது. அதே போல் விஞ்ஞானிகளோட ஆய்வும் அதுதான். பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் பொழுது இதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகுது. அது நம்முடைய மத்திய ஆராய்ச்சி மையம், நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இவர்கள் வந்து இதில் நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு இதற்கு வந்து மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறிகளை வந்து அமைத்து அந்த பூச்சிகளை கவர்ந்தெழுத்து அழிக்கக்கூடிய ஒரு முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை நம்ம வந்து நம்மளுடைய செயல் விளக்கங்களை பண்ணியிருக்கோம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 6-7 இடங்களில் நம்ம வந்து மஞ்சள் படுதா வந்து ஒரு 5 அடிக்கு 1.5 அடி என்ற அளவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கிரீஸ் அல்லது விளக்கெண்ணெயை தடவி ஒரு 5 அடி உயரத்தில் நம்ம வந்து தென்னந்தோப்புகள் வைக்கும் பொழுது மரத்துக்கு மரத்தில் இடையில கட்டி இதில் வந்து வெள்ளை ஈக்கள் வந்து கவர்ந்தெழுக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தென்னங்கன்றுகள் மூலமாகத்தான் இந்த பூச்சிகளோட பரவுதல் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தின் காரணமாக நம்ம வந்து தாக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து கன்றுகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. தொடர்ந்து அந்த தென்னங்கன்றுகளை நம்ம நடவு செய்து வளர்க்கும் பொழுது சரியான ஊட்டச்சத்துக்கள் போதிய அளவில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதிக அளவிலான வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் நம்ம கொடுத்து சாகுபடி செய்யும் பொழுது இந்த தாக்கம் வந்து இயல்பாகவே குறைவாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ஒட்டுண்ணிகள் வந்து நிறைய இருக்குது. ஒட்டுண்ணிகள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்கார்சியா கூடலோப்பே அப்படிங்கிற ஒரு வகையான ஒரு ஒட்டுண்ணி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென் அமெரிக்க பகுதியிலிருந்து அதுவும் இந்த பூச்சிகளோட வந்ததுனால அதை வந்து இயற்கையாகவே அதோட உற்பத்தி இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியிலையும் அந்த ஒட்டுண்ணிகளுடைய தாக்கம் இருக்குது. ஆகவே அந்த ஒட்டுண்ணிகளை வந்து நம்ம வந்து விவசாயிகள் மத்தியில் அதோடைய பூச்சிகளை வந்து மேலும் பல மற்ற பகுதிகளுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்து வந்துட்ருக்கோம். இதை தவிர பார்த்திங்கன்னா இறை விழுங்கிகள் இருக்குது. பச்சை கண்ணாடி இறக்கை பூச்சிங்கிற ஒரு வகையான இறை விழுங்கிகள், அதோடைய முட்டைகளை வந்து நம்ம வந்து விவசாயிகளுடைய வயலில் கொண்டு வந்து வெளியிட்டோம். அதுவும் வந்து இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துது. இதை தாண்டி வந்து இந்த பூஞ்சானம், அதாவது ஐசீரியா ஃபுமோசரோசியா அப்படிங்கிற ஒரு வகையான பூஞ்சானம் இருக்குது. இந்த பூஞ்சானத்தை நம்ம வந்து இந்த இலைகளில் வந்து தெளிக்கும் பொழுது இந்த பூச்சிகள் முட்டை பருவத்திலிருந்து வளர்ந்த பருவம் வரைக்கும் அனைத்துமே அது வந்து இந்த பூஞ்சானத்தினால் அழிக்கப்பட்டு நமக்கு நல்ல ஒரு கட்டுப்பாடு கிடைக்குது. இதை தான் நம்முடைய விவசாயி அவர்கள் வந்து தன்னுடைய வயலில் வந்து மேற்கொண்டாங்க. அதற்கப்புறம் நல்ல ஒரு கட்டுப்பாடு இருந்தது. இருந்தாலும் இந்த பூச்சிகள் வந்து ஒரு சிறிய அளவில் இருக்கும் பொழுது நன்மை செய்யக்கூடிய உயிரினங்களும் வாழக்கூடிய ஒரு நிலை இருக்குங்கிறனால நமக்கு பெரிய அளவில் சேதம் இல்லாத அளவில் பூச்சிகள் இருப்பதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக கடந்த ஆண்டு தென்னைக்காகன ஒரு வயல்வெளி பள்ளி அப்படிங்கிற ஒரு பயிற்சி நம்ம கொடுத்தோம். அதில் அனைத்து வகையான தென்னை சாகுபடி செய்யப்பட்ட சாகுபடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து மதிப்பு கூட்டுதல் போன்ற விஷயங்களும் உள்ளடக்கி கடைசியாக அவர்களுக்கு நம்முடைய தென்னை ஆராய்ச்சி நிலையம் ஆழியார் நகரில் கொண்டு போய் அவர்களுக்கு ஒரு கண்டுணர் பயணம் நம்ம ஏற்பாடு செய்தோம். ஆகவே நம்முடைய மையத்தின் மூலமாக தென்னைக்கான அனைத்து ஆலோசனைகளை கொடுத்துட்ருக்கோம். தென்னையில் இந்த ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ அதோடைய தாக்கம் மற்றும் அதை பற்றி எப்படி நம்ம கட்டுப்படுத்துகிற முறையை பற்றி செயல் விளக்கத்தை பற்றி நம்ம இப்போ விளக்கம் கொடுக்க போகிறோம். இப்போ சார் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருள் வெள்ளை ஈங்கிறது ஒரு வெள்ளை ஈ வகையை சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் வந்து தாய் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக குட்டி பட்டாம்பூச்சி மாதிரி சிறிதாக இருக்கும். அது வந்து உட்காந்து இதில் வந்து வட்ட வடிவில் முட்டையிடுது. அதனால தான் இதுக்கு பேர் சுருள் வெள்ளையின்னு சொல்கிறோம். அந்த முட்டைகளை வட்ட வடிவத்தில் இட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் பொறித்து முதல்ல பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகள் கொஞ்சம் ஒவ்வொரு இடமா போய் அது உட்காந்துக்கிடும். உட்காந்து கொஞ்ச நாள் சாறு உறிஞ்சதுக்கப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செதில் மாதிரி அங்கேயே உட்காந்துடும். அதுக்கப்புறம் அது வந்து எங்கேயும் நடக்க முடியாது, அதால் கால்கள் இருக்காது. அப்படியே சாறை உறிஞ்சி உறிஞ்சி அது அப்படியே வளர்ந்து ஒரு சமயத்தில் கூட்டுப்புழு மாதிரி ஆயிருங்க. அந்த இடத்துல அது வந்து எதுவும் உணவு உட்கொள்ளாது. அதுக்கப்புறம் அதுலேருந்து பார்த்திங்கன்னா திரும்ப மீண்டும் அந்த வளர்ந்த பூச்சி வந்துடும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 35 நாளுக்குள்ளே வந்து அதோட வாழ்க்கை சரிதமே முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இனப்பெருக்கம் இருக்குது. இந்த சாறை உரிய உரிய அது என்ன பண்ணுதுன்னா அந்த அதிகமாக எடுக்கக்கூடிய அந்த சாறை வந்து அது வந்து வெளியில் எச்சிலாக வெளியில் விடும் பொழுது சர்க்கரை பாகு போன்ற ஒரு திரவத்தை கொடுக்குது. அந்த இதுக்கு தான் இந்த கருப்பு கலரில் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு நிறத்திலான பூஞ்சானங்கள் வந்து வளருது. இது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம ஒளிச்சேர்க்கையை தவிர்க்குது. இப்போ இது அதிகமாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சூரிய ஒளி பட்டாலுமே ஒளிச்சேர்க்கை நடாதனால உங்களுக்கு வந்து காய்ப்பு, காய்க்கும் திறன், அந்த காயோட அளவு எல்லாமே குறையுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி சூழ்நிலை வரும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு எடுத்து அதை வந்து கஞ்சியாக தெளிக்கும் பொழுது இந்த படலம் வந்து அப்படியே உறிஞ்சு வந்துடும். அப்போ உங்களுக்கு மீண்டும் பழைய மாதிரி அந்த ஒளிச்சேர்க்கையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த இதில் தான் பார்த்திங்கன்னா சிலந்திகள், எறும்புகள், அதே மாதிரி நம்ம இந்த பூஞ்சானம் இதெல்லாம் நம்ம வந்து தெளிக்கும் பொழுது இந்த பூச்சிகள் வந்து கட்டுப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எறும்புகள் வந்து நிறையா வந்து இந்த பூச்சிகளை பெரிய வளர்ந்த பூச்சிகளை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போகிற ஒரு இதையும் நம்ம இப்போ பார்க்குறோம். ஆகவே இதை வந்து இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து பூச்சிக்கொல்லிகளை வந்து நம்ம வந்து வேரில் கட்ட வேண்டாம், அதேமாதிரி பூச்சிக்கொல்லிகளை தெளிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறோம். ஆகவே இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பல இயற்கை முறைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்கூடாக தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சுருள் வெள்ளை ஈக்கான ஒரு கட்டுப்பாட்டு முறை இயற்கை முறையில் அப்படிங்கிறது இந்த பூஞ்சானம். இது பேர் ஐசேரியா ஃபுமோசோரோசியா அப்படிங்கிற ஒரு வகையான பூஞ்சானம். இது எளிய முறையில் நம்ம வந்து ஆய்வு கூடங்களில் குறைந்த செலவில் நம்ம வந்து உற்பத்தி செய்யக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா குருணை அரிசியில் கூட நம்ம வந்து இதை வந்து மூலப்பொருளாக பயன்படுத்தி இதை வந்து நம்ம தயாரிக்கலாம். அவை எளிய முறையில் கிராமங்களிலே செய்யக்கூடிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவிலான அந்த ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானிகள் வந்து நம்ம வந்து கர்நாடகா மற்றும் ஆந்திரா மாநிலங்களில் இதை முயற்சி எடுத்து அங்கே குழுக்கள் வந்து இதை தயார் பண்ணி விவசாயிகளுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இதே முயற்சி இப்போ நம்மளுடைய தமிழகத்துக்கும் செய்வதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்வதற்காக அவர்கள் கூறியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து ஒரு பூஞ்சானம். அந்த பூஞ்சானத்தை வந்து நம்ம வந்து ஒரு 3 வகைகளில் அவங்க வந்து நமக்கு வழங்குறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டால்க்குங்கிறக்கூடிய அந்த பவுடர் முறையில் உள்ளது, பொடி போன்ற வகையில். இன்னொன்று பார்த்திங்கன்னா திரவ வடிவில் உள்ளது. இது வந்து எண்ணெய் வடிவத்தில் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா நீண்ட ஒரு காலாவதி உள்ள ஒரு பொருளாக இருக்கிறது. இதை வந்து நம்ம வந்து இலைகள் மேலே தெளிக்கும் பொழுது அந்த பூச்சிகளுக்கு வந்து இது வந்து நோய் உண்டாக்குது. இதோட ஒட்டும் திரவத்தை சேர்த்து நம்ம தெளிக்கணும். ஒருவேளை இந்த பொருள் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது வேப்ப எண்ணெய் வந்து 1% அப்படிங்கிற ஒரு அளவில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 10 மில்லிங்கிற அளவில் வேப்ப எண்ணெயை கலந்து அதனுடன் ஒட்டும் திரவத்தை சேர்த்து நம்ம வந்து தெளிக்கலாம். வெறும் தண்ணீரை வந்து நம்ம வேகமாக பீச்சி அடிக்கும் பொழுது இந்த பூச்சிகளை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுதான் மழை அதிகமான பொழியும் பொழுது இந்த பூச்சியோட தாக்கம் குறையிறதுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அது இந்த மாதிரி இயற்கையான முறைகளை நம்ம கையாளும் பொழுது இந்த பூச்சியை எளிதாக நம்ம கட்டுப்படுத்தலாம். இதை தாண்டி இந்த பூச்சிகளுக்கு வந்து ஒட்டுண்ணிகள் வாழ்வதற்காக வாழை, கல்வாழை போன்ற பயிர்களை நம்ம வந்து தென்னந்தோப்புகளில் நடவு செய்யும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் சுருள் வெள்ளை ஈக்கள் வந்து அதில் வளர்ச்சி அடையும். அதில் ஒட்டுண்ணிகள் இருக்கும். அந்த ஒட்டுண்ணிகள் போய் தென்னை மரத்தில் தாக்கக்கூடிய இந்த சுருள் வெள்ளை ஈகளை கட்டுப்படுத்த பயனுள்ளதாக அமைகிறது. தென்னையை தாக்கக்கூடிய ரூகோஸ் வெள்ளை ஈ மற்றும் மற்ற வெள்ளை ஈக்களை எளிய முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறி அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த நிறம் அதுதான் முக்கியமாக. இதுக்கு வந்து இந்த வெள்ளை ஈக்கள் வந்து இந்த மஞ்சள் நிறத்தை பார்க்கும் பொழுது பயிர் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்து அதில் வந்து உட்காருது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த பசையை தடவுறோம். அது விளக்கெண்ணெயாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து கிரீஸாக இருக்கலாம். இதை நம்ம தடவும் பொழுது அந்த பசையில் வந்து இந்த பூச்சிகள் வந்து ஒட்டும் பொழுது அப்படியே அது வந்து மீண்டும் பறக்க முடியாமல் அப்படியே அதிலே ஒட்டி அது வந்து இறந்து விடுகிறது. இதுதான் எளிய முறை. இது மாதிரி நம்ம வந்து பல பகுதியில் நம்ம வைக்கும் பொழுது இந்த பூச்சிகள் வந்து நம்ம வந்து ஒரு பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான முட்டைகள் இடும் பொழுது நம்ம வந்து பல எண்ணிக்கையிலான பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இப்போ மழை வந்தால் இந்த எண்ணெயோ இல்லை கிரீஸோ போயிடும். ஆகவே மீண்டும் நம்ம வந்து இதை வந்து தடவி வைக்கணும். அப்போ வாரம் ஒரு முறை நம்ம வந்து நல்லா தடவி வைக்கணும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த தூசி இந்த மாதிரி இதெல்லாம் ஒட்டி நிறம் குறையும் பொழுது கவர்ச்சி வந்து குறைகிறது. அப்போ வந்து என்ன பண்ணணும், மீண்டும் நம்ம நல்லா இதை வந்து ஒரு இதை போட்டு சோப்பு இல்லைன்னா ஏதாவது ஒன்று போட்டு நல்லா கழுவிட்டு மீண்டுமாக நம்ம வந்து இந்த பசை நல்ல முறையில் இருக்க மாதிரி பண்ணோம்னா அருமையான நமக்கு ஒரு கட்டுப்பாட்டு முறையாக அமையுது. இந்த முறைகள் அனைத்தையும் நம்ம ஒருங்கிணைந்து செய்யும் பொழுது இந்த பூச்சி கட்டுப்பாடு எளிதாகவும் குறைந்த செலவில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து தென்னை வந்து ஒரு பிரதான பயிராக இருக்குது. நம்ம வந்து முக்கியமாக தென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஊடுபயிர்கள் சாகுபடிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தென்னை தனிப்பயிராக சாகுபடி செய்யும் பொழுது நமக்கு வந்து சரியான ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை வந்து குறைவான சத்துக்களை எடுக்கக்கூடிய ஒரு பயிர். அதிகமான நம்ம சத்துக்கள் இட்டாலும் அது அந்த அளவுக்கு அதோடைய எடுக்கக்கூடிய சக்தி குறைவு. ஆகவே அந்த அடிப்படையில் நம்ம வந்து ஊடு பயிர்கள் சாகுபடி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அவர்கள் வந்து ஆரம்ப கட்ட நிலையில் இருந்து நம்ம வந்து நடவிலிருந்து அது வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு தருணங்களுக்கு ஏற்ற வகையில் நமக்கு வந்து ஊடுபயிர்கள் வந்து பரிந்துரை செய்திருந்திருக்காங்க. நம்ம ஆரம்ப கட்டத்தில் வந்து நம்ம வந்து எல்லா வகையான பயிர்களையும் நம்ம சாகுபடி செய்யலாம். நம்ம வந்து கடலை, உளுந்து போன்ற பல வகையான பயிர்களை சாகுபடி செய்யலாம். நம்ம வந்து சந்தைக்கு ஏற்ற மாதிரி பயிர்களை நம்ம சாகுபடி செய்யலாம். வாழை, மஞ்சள் போன்ற பலதரப்பட்ட பயிர்களை சாகுபடி செய்யலாம். அது வளர்ந்து ஒரு சமயத்தில் நமக்கு வந்து அந்த தென்னை மரம் ஒரு உரு பெறக்கூடிய சமயத்தில் வந்து முக்கியமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் அந்த தருணத்தில் நம்ம வந்து ஊடுபயிர்கள் சாகுபடியை வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா அந்த சமயத்தில் தென்னை மரம் நல்ல ஒரு உரு பெற்று அந்த ஒரு வட்ட வடிவில் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த சமயத்தில் நம்ம ஊடுபயிர்களை தவிர்த்து அதற்கு பின்பாடு நம்ம வந்து கொஞ்சம் நிழல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து முக்கியமாக தீவன பயிர்களை வந்து சாகுபடி பண்ணலாம். இதில் வந்து கினியா புல் வகைகள் வந்து இந்த மாதிரி தென்னை தோப்புகளில் வளர செய்யலாம். அதே போல் பார்த்திங்கன்னா கீரை வகைகள், அது நிழல் கட்டக்கூடிய தருணங்களில் நம்ம வந்து இந்த மாதிரி பயிர்களை சாகுபடி செய்யலாம். அதே மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணைய முறையும் பண்ணலாம். இப்போ சில பகுதியில் பார்த்திங்கன்னா கோழிகளை வந்து வளர்க்குறாங்க. அது கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த புல் பூண்டுகளை எல்லாத்தையும் உட்கொண்டு தோட்டத்தையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்பை உருவாக்குது. இதுவும் நம்ம பகுதியில் இருக்குது. இதை தாண்டி நம்ம பார்த்திங்கன்னா தென்னையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பயனலாம். நம்ம வந்து தென்னையில் வந்து எல்லா பொருளுமே வந்து பயனுள்ளதாக இருக்குது. இப்போ தென்னை நார் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மக்க வைத்து அந்த தென்னை நார் மக்கிய கழிவு வந்து நல்ல ஒரு தோட்டக்கலை பயிர்களுக்கான ஒரு ஊடகமாக செயல்படுது. நம்ம குழித்தட்டு நாற்றுகள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் கன்றுகள் உற்பத்திக்கு பண்ணுறதுக்கும் இது பண்ணுறோம். இதை தாண்டி பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கள்லேருந்து நிறைய வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கக்கூடியது இருக்குது. இப்போ நீரா பானம் வந்து அது வந்து அரசு வந்து அதற்கான ஒரு அனுமதியை வழங்கி அதையும் நம்ம உற்பத்தி பண்ணியிருக்காங்க விவசாயிகள். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தனி விவசாய செய்வதை விட விவசாயிகள் இணைந்து உற்பத்தியாளர் நிறுவனங்களாக இணைந்து செயல்படுவது ரொம்ப சிறப்பாக அமைகிறது. நமது கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நடையனூர் விவசாயிகள் உற்பத்தியாளர் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக தென்னைக்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. நம்மளுடைய நபார்டு வங்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க இந்த மாதிரி உற்பத்தியாளர் கம்பெனியை அமைத்து செயல்படுவதற்கு. அதே போல் பார்த்திங்கன்னா தென்னை நல வாரியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பதற்கான திட்ட அறிக்கைகளை தயாரிப்பதற்கும் நமக்கு உதவி செய்து அதற்கான இயந்திரங்களை நம்ம வந்து வாங்குவதற்கான எல்லா வழி வகைகளையும் அவங்க வந்து அமைத்து கொடுக்குறாங்க. ஆகவே விவசாயிகள் வந்து ஒருங்கிணைந்து நம்மை போன்ற வேளாண் அறிவியல் மையங்களை தொடர்பு கொண்டால் நம்ம அதற்கான அனைத்து முயற்சிகளையும் நம்ம எடுத்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே விவசாயிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையுடன் இந்த வாய்ப்புகள் வந்து தென்னையை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரிகிறது. அதே போல் தென்னங்கன்றுகளை உற்பத்தி பண்ணி கொடுப்பதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமது மையத்திலே வந்து தென்னங்கன்றுகளை உற்பத்தி செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கஜா புயலை தாண்டி நிறைய புதிதாக தென்னை நடவு நிறைய பகுதிகளில் மேற்கொள்கிறாங்க. அவர்களுக்கு நல்ல தரமான கன்றுகள் தேவைப்படுகிறது. இதற்கான தரமான நம்ம வந்து தாய் மரங்களை தேர்வு செய்து அந்த காய்களை தேர்ந்தெடுத்து அதை உரிய முறையில் நம்ம வந்து உற்பத்தி செய்து கன்றுகளை உற்பத்தி செய்து கொடுத்தோம்னா அதில் நல்ல ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தென்னையில் வந்து நிறைய மற்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் தயாரிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் தண்ணீரே வந்து இப்போ வந்து அதற்கான ஒரு சந்தை வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தேங்காய் மூடி, அந்த நம்ம சிரட்டைன்னு சொல்லக்கூடியது, அது வந்து பார்த்திங்கன்னா கரியாக தயாரிக்கப்பட்டு நம்ம வந்து தண்ணீரை சுத்திகரிக்கிறதுக்கு பயன்படுகிறது. இது மாதிரி பல பொருட்கள் வந்து இதில் வந்து சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கழிவுகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டைகள் இதெல்லாம் பொடியாக்கக்கூடிய இயந்திரங்க இருக்குது. அதையெல்லாம் மக்க வைத்து நம்ம வந்து மரத்துக்கு எருவாக பயன்படுத்தக்கூடிய முறை, ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு மூடாக்காக அமைக்கக்கூடிய முறைகள், இது எல்லாமே இருக்குது. ஆகவே தென்னையிலிருந்து நம்ம வந்து எந்த பொருளும் விரயமாகுவதில்லை. நம்ம வந்து ஒரு இயற்கையான முறையில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சாகுபடி மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதன்படி நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூழல் உருவாகும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு சந்தைப்படுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு அங்கக பொருள், ஒரு ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு முத்திரையுடன் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.